அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ரோடு இன்ஸ்பெக்டர் சம்பந்தமாக பல முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் ரோடு இன்ஸ்பெக்டருடைய தேர்வு முடிவுகளை வெளியிட்டு வெளியிட்டு அதற்கு அடுத்தபடியாக ஆன்லைன் சிவிக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய எண்களை வந்து அவங்க அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஆன்லைன் சிவியில் யாரெல்லாம் சர்டிஃபிகேட் சரியாக அப்லோட் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பை டிஎன்பிஎஸ்சி வழங்கியிருக்காங்க. அது என்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பதிமூணு பன்னெண்டுலேருந்து இருபத்தி ஏழு பன்னெண்டுக்குள்ளே வரையும் நீங்கள் அப்லோடு பண்ணணும். அப்படி அப்லோடு பண்ணலைன்னா உங்களுடைய இதை வந்து கேன்சல் ஆயிரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த இதை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டோம். ப்ரீவியஸாக அப்லோடு பண்ணோடனே எல்லோரும் ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் அப்லோடு பண்ணணுமா, நாங்கள் அப்லோடு பண்ணணுமா, எங்களுக்கு அந்த அப்லோடு பண்ண ஆப்ஷனே வரலை, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் நம்பர் இல்லையா அப்போ அப்படின்னு நிறையா டவுட் கேட்குறாங்க. அதாவது ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, எல்லாருமே திரும்ப ரீ அப்லோட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சர்டிஃபிகேட்டை யார் சரியாக அப்லோடு பண்ணலையோ அவங்க மட்டும் ரீ அப்லோட் பண்ணால் போதும். அது எப்படி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே இமெயில் மூலமாக இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் இமெயில் மூலமாக யாருக்கெல்லாம் சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணலை, நீங்கள் ரீ அப்லோட் பண்ணுங்கன்னு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ, டிஎன்பிஎஸ்லேருந்து யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோ அவங்க மட்டும் ரீ அப்லோட் பண்ணால் போதும். மற்ற யாருமே ரீ அப்லோட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதனால நீங்கள் தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகி நம் நமக்கு வரலையே, நமக்கு நமக்கு வந்து ரீ அப்லோடு வரலையே, அப்போ நம்ம ஏதாவது தப்பாக பண்ணிட்டோமோ இல்லை வந்து இது பண்ணணுமோ நினைக்க வேணாம். ரீ அப்லோட் யாருக்கெல்லாம் வரலையோ அவங்க சரியாக அப்லோடு பண்ணிக்காங்கன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன அப்படின்னா, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணலைன்னு அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா, இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை மாற்றுங்க, இந்த மாதிரி இந்த இதை அப்லோட் மாற்றி அப்லோட் பண்ணுங்கள், இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை மட்டும் நீங்கள் மாற்றி அப்லோட் பண்ணால் போதும். அதுக்கு தான் இந்த டுவெண்ட்டி செவன் வரைக்கும் நமக்கு டேட் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி செவனுக்குள்ளே டிஎன்பிஎஸ்சி யாருக்கெல்லாம் சர்டிஃபிகேட் திரும்ப அப்லோட் பண்ணுங்க சொல்லியிருக்காங்களோ நீங்கள் அதை மட்டும் நீங்கள் ரீ அப்லோட் பண்ணால் போதும். மற்றபடி நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறது தான் இதனுடைய டீட்டெயில். அப்புறம் என்ன அப்படின்னா, இந்த அப்போ என இப்போ எனக்கு வந்து நான் வந்து சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணலை, அதாவது அப்லோடு பண்ணும்போது மாற்றி அப்லோட் பண்ணிட்டீங்க, ஆனால் அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் மாற்ற முடியலை, இப்போ வந்து உங்களுக்கு இந்த லாகின் வரலை, அவங்க இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சிட்ட ஃபோன் பண்ணி தான் கேட்கணும், வேறு வழி இல்லை.
ஸோ அவங்க பார்வைக்கு யாரெல்லாம் சரியாக சிவி அப்லோட் பண்ணலையோ அவங்களுக்கு ப்ராப்பராக இமெயில் மூலமாக இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இமெயில் மூலமாக வரல அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, உங்களுக்கு சரியாக நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னு நம்ம நினச்சிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதனால் இமெயில் நமக்கு வரலையே, அதாவது இமெயில் வந்தவங்க மட்டும்தான் ரீ அப்லோடு பண்ணணும், எல்லோரும் பண்ண தேவையில்லை. அப்படி இன்னும் சொல்லணும்னா சிம்பிளாக உங்களுக்கு உங்களுடைய அந்த ரோடு இன்ஸ்பெக்டர் எழுதுனீங்க இல்லையா, அந்த லாகின்ல போயிட்டு உங்களுடைய அந்த யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் போட்டாலே உங்களுடைய ஒன் டைம் அந்த ஓடிஆர் ஓப்பன் ஆகும். அந்த ஓடிஆர்லேயே போட்டிருப்பாங்க ரீ அப்லோட் பண்ண பண்ணக்கூடியவங்க இந்த எந்த ச எந்த இதெல்லாம் வந்து திரும்ப அப்லோட் பண்ணணுமோ அவங்களே காமிச்சிருப்பாங்க. டென்த்து, ஐடிஐ, அப்புறம் வந்து கம்யூனிட்டி, டென்த்து மார்க் ஷீட்டு அப்படின்னு ஒவ்வொரு சர்ச் ஒவ்வொரு இதாக இருக்கும் இல்லையா, சான்றாக இருக்கும். அதில் நம்ம எதை ரீ அப்லோட் பண்ணணுமோ அதை மட்டும் அவங்க காமிச்சிருப்பாங்க மேற்கோள் பண்ணி. ஸோ அதை மட்டும் நீங்கள் ரீ அப்லோட் பண்ணால் போதும். ஸோ மெயில் வந்தவங்க ப்ளஸ்ஸு அவங்களுடைய ஓடிஆரில் இந்த மாதிரி காமிச்சிரும். தப்பான தப்பான சான்று எது, மாற்றி அனுப்பிச்சது எது, தப்பானது எது அப்படின்னு அதுவே காமிச்சிரும். அதை மட்டும் நம்ம ரீ அப்லோட் பண்ணால் போதும். உதாரணம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா டென்த்துன்னு இருக்கும். நீங்கள் டென்த்தில் அதுக்கு பதிலாக நீங்கள் ஐடிஐன்னு போட்டிருப்பீங்க. ஐடிஐயில் ஐடிஐன்னு வச்சுருப்பீங்க. ஆனால் டென்த்துக்கு பதிலாக நீங்கள் ஐடிஐ மாற்றி வச்சுருப்பீங்க இல்லையா. இந்த மாதிரி கம்யூனிட்டிக்கு பதிலாக வேறு வைக்கிறது, இந்த மாதிரி மாற்றி வைக்கிறது, இல்லை ஒரே சர்டிஃபிகேட்டை மீண்டும் மீண்டும் அப்லோட் பண்ணுறது, இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் எதெல்லாம் அவங்க அவங்களுக்கு சரியாக அப்லோட் பண்ணாமல் இருக்கோ அவங்களே செக் பண்ணி அதை மட்டும் தவறாக உள்ளதை மட்டும் நீங்கள் திரும்ப ரீ அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க அதுக்கு மெயில் பண்ணுவாங்க, இல்லாட்டினா அவங்க ஓடிஆர் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு மெயிலும் வரல ஓடிஆர்லேயும் வரல அப்படின்னா நீங்கள் ரீ அப்லோட் பண்ண தேவையில்லை, ஃப்ரீயாக இருங்க, போட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, நீங்களும் ஃபீல் பண்ணி மற்றவங்க குழப்பாதீங்க. ஸோ ரியாலிட்டி தான். அதிலே பாருங்களேன் போட்டிருப்பாங்க, என்ன போட்டிருப்பாங்க, சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பின்னர் சில விண்ணப்பதாரர் சில அவங்களே போட்டிருக்காங்க பாருங்க, சில விண்ணப்பதாரர்கள் உரிய சான்றிதழ்களை குறைபாடாக சரியாக பதிவேற்றம் செய்யாமல் உள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. சிலந்தான், எல்லாருமே இல்லை, சில அப்ளிகன்ஸ் சில விண்ணப்பதாரர்கள் உரிய சான்றுகளை குறைபாடாக சரியாக பதிவேற்றம் செய்யாமல் உள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. எனவே அத்தகைய ஓகேங்களா எனவே அத்தகைய விண்ணப்பதாரர்களுக்கு இறுதி வாய்ப்பு. ஸோ சரியாக அப்லோடு பண்ணாங்க என்ன பண்ணுறாங்க, இறுதி வாய்ப்பு வழங்கும் விதமாக பதிமூணு பன்னெண்டு முதல் இருபத்தி ஏழு பன்னெண்டு வரை விடுபற்ற மற்றும் சரியான சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஸோ அதனால் அந்த யாரெல்லாம் சரியாக பண்ணலையோ அவங்களுக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் குறுஞ்செய்தி மற்றும் விண்ணப்பம் விண்ணப்பம் மூலமாக இமெயில் மூலமாக அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அவங்க மட்டும் என்ன பண்ணணும், அவங்க இமெயிலில் என்னெல்லாம் போட்டிருக்காங்களோ அதை மட்டும் ஓடிஆரில் பதிவேற்றம் செய்யப்படுது, அவ்வளோதான்.
எப்படி பண்ணலை அப்படின்னா உங்களுடைய ஃபார்ம் கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ இமெயிலில் தெளிவாக போட்டுருவாங்க. அதை மட்டும் நீங்கள் ஓடிஆரில் போய் ரீ அப்லோட் பண்ணால் போதும். மற்றவங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃப்ரீயாக இருங்க. எந்த டவுட்னாலும் கமெண்ட்டுக்கு நான் நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.